திரு கனகராஜ், இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் வெடித்த மோதல் என்னென்ன செய்திகளை சொல்லுதுன்னு பார்க்குறீங்க?
இல்லை, அது மாநிலங்களுக்கான உரிமை பற்றி பேசுகிறோம்.
ம்
இப்போ உதாரணமாக 69% இடஒதுக்கீடு இந்தியாவில் எந்த மாநிலத்திலேயாவது இருக்கா? எல்லாரும் 50க்கு ஒத்துக்கிட்டீங்க, ஏன் 69 நீங்கள் கேட்குறீங்கன்னு நாளைக்கு கேட்க மாட்டாங்களா இதே கேள்வியை? இல்லை, இது என்ன விதமான வாதம் என்று தெரியல. சில விஷயங்களை சில மாநிலங்கள் விட்டு கொடுக்கலாம். இதில் என்ன பிரச்சனைனா, ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை மாநிலங்கள் முடிவு செய்ய வேண்டும்.
ம்
அந்த உரிமை பற்றிய பேச்சு தானே தவிர எல்லாரும் ஏற்றுக்கொண்ட பிறகு நீ ஏன் அப்படின்லாம் அந்த கட்டபொம்மன்ட்ட கேட்ட மாதிரிலாம் கேட்கக்கூடாது. அப்படி யாராவது ஒருத்தர் எல்லாரும் குழந்தை திருமணம் செய்கிற போது டேய் இது தப்புடான்னு சொன்னான் பார்த்தீங்களா, அந்த ஒருத்தன் தான் குழந்தை திருமண முறை ஒழிப்புக்கான முதல் சுழி போட்டவன்.
ம்
எல்லாரும் ஏற்றுக்கொண்ட போதும் உடன்கட்டை ஏறுவது ஒரு காட்டுமிராண்டித்தனம்னு ஒருத்தர் சொன்னான் பார்த்தீங்களா, அதுதான் உடன்கட்டை ஏறுவதை தடுப்பதற்கான சட்டம் வந்ததுக்கான காரணம். அதை விட்டுட்டு எல்லாரும் சொல்லிட்டாங்க, எல்லாரும் சொன்னால் என்னப்போ, நீ கடவுளே சொன்னாலும் நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே, எண்ணி துணிந்தவன் சொல்கிற வார்த்தை நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றம் தான். ஏன்னா நான் கரெக்டாக இருக்கேன். எனவே எல்லாரும் சொல்லிட்டா, கடவுளே சொல்லிட்டாலும் அதுதாங்கிறது தான் தமிழ் மரபு. ஒன்று. சரி, ஒரு வாதத்துக்காக இந்த you டேர்ன் you டேர்ன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ம் ம்
You turn அடித்தா என்ன? நேற்று நான் சரியாக இல்லை, ஒரே ஒரு நிமிஷம், நேற்று நான் சரியாக புரிஞ்சுக்கல, இன்னைக்கு கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு இதுதான் சொல்கிறோம்.
அரசியல் பண்றீங்க.
உங்களுக்கு you turn அடித்தது தான் பிரச்சனையா? அப்போ முதல்லயே சொல்லியிருந்தால் நீங்கள் ஏற்றுப்பீங்களா? இப்போ இருக்கிற கேள்வி என்ன?
ம்
எனவே இந்த வாதத்துக்காகலாம் இந்த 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 விதண்டாவாதமே செய்யக்கூடாது.
ம்
பணம் வேணும். நீங்கள் பிஎம்ஸ்ரீயை நாங்கள் இடையில கொண்டு வந்தோம், அது எந்த சட்டத்துலேயும் கிடையாது. ஒன்று, இடையில 2022 தான் சொல்கிறாங்க.
ம் ம்
அடுத்த வருஷம் இன்னும் ஒன்று புகுத்துறீங்கன்னு வச்சுங்க, ஒரு 1456, எத்தனை ஸ்கூலு? 14,000 ஸ்கூலா? 14,000 ஸ்கூலு.
14,500.
இந்தியாவில் எவ்வளோ ஸ்கூல் இருக்குது? இந்தியாவில் எவ்வளோ ஸ்கூல் இருக்குது? உங்களுக்கெல்லாம் எல்லாரும் மேலே ஒரு மிகப்பெரிய காதல் இருக்கே இந்தியா முழுவதும்.
ம்
எல்லா ஸ்கூலையும் அப்படி மாற்றுறதுக்கு நீங்கள் ஏன் வரமாட்டேன்றீங்க?
ம்
ப்ராப்ளம் என்னென்னா, உங்களுக்கு நீங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய 10 லட்சத்துக்கும் அதிகமான பள்ளிகளை பற்றி கவலைப்படாத நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற பள்ளிகளை மட்டும் கவலைப்பட்டுட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் போல பள்ளிகளை மட்டும் நீங்கள் நாங்கள் மூணாவது மொழி படித்தா தப்பா, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா இடத்துலையும் அப்படி படிக்க நீங்கள் வந்து அதுக்கான ஏற்பாடை பண்ணுறீங்களா என்ன?
ம் ம் அரசு பள்ளி, ஏழை எளிய மாணவர்கள், விளிம்பு நிலை மாணவர்கள் கற்கக்கூடிய அந்த உரிமையை ஏன் நீங்க தடுக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அந்த கேள்வியில லாஜிக் இல்லையா?
எந்த உரிமையில்? நான் அதை தான் கேட்குறேன். நீங்கள் அக்கறையில் கேட்டிங்கன்னா மூணாவது மொழியாக உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் என்ன படிச்சுட்டு இருக்கீங்கன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? காங்கிரீட்டாக சொல்லுங்கள். உத்தரப்பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தானில், குஜராத்தில் மூன்றாவது மொழியாக என்ன மொழி இருக்குது? நான் தமிழ் இருக்கணும்னு சொல்லலை, தெலுங்கு இருக்கணும்னு சொல்லலை, என்ன மொழி படிக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறையா நீங்கள்? சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு மூணாவது மொழி தேவையில்லை, ஆனால் எனக்கு மூணாவது மொழி தேவை. ஏன்னா நான் வந்து உலகம் முழுவதும் போகணும், அதை அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்
உங்கள் ஊர் பிள்ளைகளுக்கு முதல்ல மூணாவது மொழி என்னன்னு சொல்லுங்கள். நீங்கள் அதில் என்ன சொல்கிறீங்கன்னா இந்தி தான் உங்களுடைய நோக்கம். இந்தி, அதுவும் கூட இந்தி கூட இடைக்காலத்தில் இந்தி, இறுதியாக சமஸ்கிருதம் என்பதுதான் கோல்வால்கருடைய நோக்கம். அதைத்தான் இன்றைக்கி அந்த சசிகாந்த் துபேயா அவர் சொல்லியிருக்காரு,
ம் நிஷிகாந்த் துபே. ம் நிஷிகாந்த் துபே.
நிஷிகாந்த் துபே சொல்லியிருக்காரு.
ம்
அவன் இப்போ என்ன சமஸ்கிருதம், இப்போ நான் படிக்காத நான் என்ன கேட்டுப்போம், இவங்க நினச்சா சமஸ்கிருதத்தை எவனும் கேட்கக்கூடாது, படிக்கக்கூடாது, நாக்கை விட்டு காதில் ஈயத்தை உருக்கி ஊற்றுன்னு பேசுவீங்க. அப்புறம் திடீர்னு வந்து உங்களை விட மூத்த மொழின்னு சொல்லுவீங்க. ஏன் அந்த மூத்த மொழி இப்படி இல்லாமல் போச்சு? ப்ராப்ளம் என்ன? நீங்கள் பள்ளி இப்போ இவர் சொல்கிறார்ல, சூர்யா சொன்னார், எத்தனை ஸ்கூலை மூட போகிறேன்னு சொல்லியிருக்காங்கன்னு கேளுங்க. தமிழ்நாட்டில் கலைஞர் வந்து கடைசி ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது என்ன சொன்னார்? ஒரு 1.5 கிலோமீட்டருக்குள்ளாவது ஆரம்ப பள்ளிகள் இருப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பட்ஜெட் ஒதுக்குனாங்க, பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நாங்கள் வந்து எல்லாருக்கும் கல்வி சர்வ சிக்ஷா அபியான்னு சொல்லி நிறையா பள்ளிகளை திறந்துட்டோம், இப்போ மூடணும்னு சொல்லியிருக்காங்க. இருக்கா இல்லையான்னு கேட்க சொல்லுங்கள். அப்போ பள்ளிகளை மூடுவது அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் எங்கே போய் படிப்பாங்க? சரி, தமிழ்நாடு மாதிரியான இடத்துல பாஸ் இருக்குது, போயிடுவாங்கன்னே வச்சுப்போம்.
ம்
அப்படி இல்லாத இடங்கள்ல என்ன பண்ணுவீங்க? அப்புறம் வந்து இது எல்லாத்துக்குமே வந்து எல்லா ஃபெசிலிட்டியும், லைப்ரரி மற்ற மாதிரியான ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்காதான். நீங்கள் வந்து ஷேர் பண்ணுவீங்களாம், ரிசோர்ஸு ஷேரிங்க. நீங்கள் இங்கேருந்து அங்கே போவாங்களாம். இது என்ன விதமான நடைமுறை? ஏதோ நீங்கள் உலகத்தரம் வாய்ந்ததுன்னு ஏதோ உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க, அதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் இந்த அவர் வச்சுருக்காரு ஒரு ஸ்கூலு, இவர் வச்சுருக்காரு ஒரு ஸ்கூலு. எங்க நீங்கள் நடந்துக்கிறதுக்கும் நீங்கள் அரசு அதிகாரியாக இருந்திருக்கிறதுக்கும் நீங்கள் அமைச்சராக இருந்தால் இருக்கிறதுக்கும் there is a difference. அரசின் கொள்கை குறித்து பேசுகிற போது தனி நபர்களையும் அவங்க அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க இதை ஏன் பண்ணலைன்னு கேட்குறதுக்கும் எந்த அர்த்தமும் கிடையாது.
இல்லை, அந்த தனிநபர்கள் தான் அரசின் கொள்கை சார்ந்த முடிவுகளை பேசுகிறாங்க. இன்னொன்று மொழி உரிமை குறித்து பேசுகிறாங்க. தனியாக தமிழ் வளர்க்கக்கூடிய எந்த முயற்சியும் எடுக்காம இந்தியை வளர்த்துக்கிட்டு அரசின் கொள்கையில மட்டும் தமிழை முன்னிறுத்தி மொழி உணர்வை தூண்டுவது வந்து நியாயமானு கேட்குறாங்க.
அவங்க வச்சு கரெக்ட். நான் அதே கேள்வியை தான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ம்
அந்த தனியார் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் தமிழ் இருக்கா?
இல்லை, சிபிஎஸ்சியில் இல்லை.
சிபிஎஸ்சியில் இல்லை. மற்ற இடத்துல இருக்கா?
இல்லை, சிபிஎஸ்சியில் இருக்குது கட்டாயம்.
ம் ம்
இந்த ஒரு நிமிஷம்,
இல்லை, இருக்கு, சிபிஎஸ்
தமிழில் தமிழ் சொல்கிறேன். ம்
தமிழ்
கட்டாய பாடம்.
தமிழ் ஆசிரியர்களே இல்லைங்கிறது தான் ஒரு
பாடம் இருக்கு.
இல்லை இல்லை இல்லை,
இது. ம் ம் ம்
இல்லை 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 அப்படி கிடையாது,
தனியார் பள்ளிகளில் சிபிஎஸ் கட்டாயம் இருக்குது.
ம் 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 மன்னிக்கணும் கேவி.
கிடையாது இருக்கு. தமிழ் ஆசிரியர்கள் இருக்காங்க.
ம்
கேந்திர வித்யாலயாவில் ஏன் நீங்கள் மூணாவது, நீங்கள் சமஸ்கிருதம் 1 லட்சம் பேர் கூட இல்லாத சமஸ்கிருதத்துக்கு ஒரு ஆசிரியர் வச்சுருக்கீங்கல்ல, ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் எதுக்காக வச்சுருக்க மாட்டேன்றீங்க?
ம் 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 ம்
அங்கே மும்மொழியில் தமிழ் வராதா?
ம் ம்
தமிழை செய்யக்கூடாதா? தமிழை நீங்கள் தடை செய்திருக்கிறீர்கள்.
ஒரு ஸ்கூலில் இருக்குன்னு சொல்லுங்கள்.
ம்
அப்போ உங்களுடைய நோக்கம், நீங்கள் இருக்கிற மாநிலங்களில் மூணாவது மொழி இருக்காது, நான் இருக்கிற மாநிலத்தில் என்னுடைய மாநில மொழி இருக்காது.
ம் ஓகே.
இதுக்கெல்லாம் நீங்கள் காரணமாக என்ன சொல்லுவீங்கன்னா, இந்த அவர் ஒரு ஸ்கூல் வச்சுருக்காரு, அதில் இருக்குது, இதில் இருக்குது.
ம்
ஸோ what government என்னவா இருக்குங்கிறது தான் என்னுடைய கேள்வி. தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் அதை பள்ளிக்கூடத்தை பிஸ்னஸாக பண்ணுறாரு அல்லது நடத்துகிறாரு, அதெல்லாம் பிரச்சனை. ஆஸ் கவர்மெண்ட் உங்களோட நிலைப்பாடு என்ன? அதை பேசுகிறதுக்கு பதிலாக எப்போ பார்த்தாலும் தனியாக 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 தனியான்னு உட்கார்ந்து பேசக்கூடாது. அடுத்து வந்து இந்த பிஎம்ஸ்ரீக்கும் சேர்த்து தான் நாங்கள் இதை கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல. பிஎம்ஸ்ரீ எப்போ வந்தது? எப்போ நீங்கள் அறிக்கை வெளியிட்டீங்க? 2022?
ம்
சரி, இந்த எஸ்எஸ்சி அல்லது இந்த
சமக்ர சிக்ஷா அபியான்.
சமக்ரா
சிக்ஷா அபியான் எப்போ இருந்திருக்கு? அடுத்த வருஷம் வந்து நீங்கள் லத்தீன் மொழியவும் நான் சேர்த்து கற்றுக் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் ஒரு ஆர்டர் போட்டால் நான் தூக்கிட்டு அலையணுமா? What is this? இதுக்கு அவர் சொல்லுறாரு, நீங்கள் வந்து இப்போ அவர் சொன்னார், சிவிலைசேஷன்னா என்ன, அன்சிவிலைஸ்னா என்ன?
ம் ம்
ஒரு பிரச்சாரம் பண்ண வந்தவனை அப்பாவையும் பிள்ளையும் ஒரே காரில் வச்சு எரிக்கிறது இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் அன்சிவிலைஸ்டு கேரக்டர். அதை நியாயப்படுத்துறது இருக்கு இல்லையா, அதுக்கு பேர் தான் அன்சிவிலைஸ்டு கேரக்டர். ஒருத்தன் தப்பு பண்ணான்னா உன்னுடைய உடையை வைத்து கண்டுபிடிக்கலாம்னு சொல்கிறது இருக்குல்ல, அதுக்கு பேர் அன்சிவிலைஸ்டு கேரக்டர். உன் பிள்ளை படிக்கணும்னா நான் சொல்கிற மொழியை கற்றுக்கிட்டா தான், இல்லைன்னா உன் பிள்ளைக்கு நான் பைசா தரமாட்டேன்னு சொல்கிறது இல்லை, அதுதான் அன்சிவிலைஸ்டு கேரக்டர். எனக்கு நீங்கள் இதில் மட்டுமா பண்ணியிருக்கீங்க? அவர் சொல்கிறார், இந்த பணத்தை கொடுங்க, இந்த பணத்தை மட்டும் இல்லை, நீங்கள் எத்தனை பணத்தை கொடுக்கல?
சரி. ம்
SC ST post matric scholarship சுதந்திரம் அடைவதற்கு முன்பிருந்து 75% ஒன்றிய அரசாங்கம், நீங்கள் 60% சொன்னீங்க.
ம் ஓகே.
3 டிசம்பர் 2020 எடப்பாடி பழனிசாமி, திரு mk stalin இல்லை, திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு கடிதம் எழுதியிருக்கார். 60% சொன்னீங்க பாவிகளா, 7000 சொச்சம் கோடி நாங்கள் செலவழிச்சிட்டோம், 60%னா 4000 சொச்சம் கோடி எனக்கு வரணும், வெறும் 1700 கோடி கொடுத்து என்னை அள வைக்கிறீங்களேன்னு கேட்டிருக்கார். நீங்கள் பிரதமர் பயிர் பாதுகாப்பு திட்டம்னு கொண்டு வந்தீங்க, எவ்வளோ இருந்தது? 49 49 2ன்னு இருந்தது விவசாயி கட்ட வேண்டிய பிரீமியத்தில்.
பிரீமியம். ம்
அதை நீங்கள் திடீர்னு என்ன பண்ணீங்க? 25க்கு மேலே தரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க. 25 73 2 மாநில அரசாங்கம் ஏற்றுக்குச்சு.
ஓகே.
எந்த பணத்தையும் மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பது உங்களுடைய நிலைப்பாடு. அந்த காரணத்தினால தான் நீங்கள் இப்போ 15th finance கமிஷனில் 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை அடிப்படையை சேர்த்து எங்களுக்கு ஏற்கனவே இருந்ததிலிருந்து 0.7%, 0.7%னா எவ்வளவுன்னு ஒரு வருடம் முழுவதும் வருகிற ஒதுக்கீட்டில் எவ்வளவு வரும்னு எடுத்து பாருங்கள்.
ம்
0.7% அந்த இதில் ஹரிசாண்டல் டெவல்யூஷனில் மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்குறதுல நீங்கள் எந்த காலத்துலையும் எங்களுக்கு நியாயம் செஞ்சதே கிடையாது.
ஓகே
அடுத்து ஒன்றே ஒன்று கேட்குறேன், சூர்யா இதெல்லாம் சொல்கிறார்ல, ஒன்றே ஒன்று தான், சூர்யா இவ்வளோலாம் சொல்கிறார்ல, எங்க ஒரு மழை வந்துருச்சு, உடனடியாக 1492 கோடி மகாராஷ்டிராவுக்கு கொடுத்தீங்க, யாரும் சாகலை, சாவு எண்ணிக்கை எதையும் சொல்லலை.
ஓகே, சுருக்கமா. ஆ ம்
1492 கோடி நேஷ்னல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு ஃபண்டில் இருந்து நீங்கள் கொடுக்குறீங்க. ஏன்னா கொடுத்தீங்களா? நிலம் சரிவு ஏற்பட்டுச்சே, என் ஆளு செத்து போனானே கொடுத்தீங்களா? பக்கத்தில் இருக்க கேரளாவில் 318 பேர் நிலச்சரிவில் செத்து போனானே கொடுத்தீங்களா? 5000 எலக்ட்ரிக் போல் போச்சு கொடுத்தீங்களா?
ஓகே,
நீங்கள் உங்களுடைய நோக்கமே எங்களை ஏமாற்றுவது, எங்கள்கிட்ட இருந்து பறித்து கொள்வது, எங்கள் பிள்ளைகள் படிக்கக்கூடாது என்று நினைப்பது, அதை அனுமதிக்க முடியாது. தமிழ்நாடு அரசாங்கம் சரியாக முடிவெடுத்திருக்கு. இன்னைக்கு கொடுத்த கொடுப்பு சரி. உண்மையிலே அவர் விட்ரா பண்ணது மட்டும் இல்லை, அவர் மன்னிப்பு கேட்கணும்.
சரி சரி, இல்லை நேரம் இருக்கிறோம்.
அவர் இப்போ மட்டும் பேசலை, ஒரே ஒரு நிமிஷம் இதை மட்டும் சொல்லி முடிச்சிடறேன், ஒரே ஒரு நிமிஷத்தை. இந்த தமிழ் தமிழ்னு ஒரு யாரு நிசிகாந்த் துபே பேசினார்.
ம்
இதைத்தான் அம்பேத்கர் அம்பேத்கர்னு யார் பேசினா? அமித்ஷா பேசினார். இவங்களுக்கெல்லாம் மனசுக்குள்ளே இருக்குது. இதே Dharmendra pradhan பாண்டியனை முன்வைத்து ஒரு தமிழன் ஒரிசாவை ஆளலாமா? இவங்க பேசுகிறதெல்லாம் தேசம் என்ன தேசியம்னு பேசுவாங்க. ஆனால் ஒரு தமிழன் ஒரிசாவை ஆளலாமா, நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆளலாமான்னு சொல்லித்தான் அங்கே இவங்க ஏமாத்துனாங்க.
ம்
எனவே இவர்களுக்கு தமிழர்கள் மீது வெறுப்பு, தென் மாநிலங்கள் மீது வெறுப்பு, எல்லா டெமோக்ராட்டிக்காக இருக்க ஸ்டேட்ஸ் மேலே வெறுப்பு, அதன் வெளிப்பாடு தான் இது.
ஓகே ஓகே.